என் அன்பு பிள்ளையே, உன் சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வை. என்னை சுற்றி உள்ளவர்களில் யாரெல்லாம் என்னிடம் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை saiappa என்று புலம்புகின்றார். இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு செயலின் மீதோ அல்லது ஓர் நபரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருப்பார்கள், இருக்கிறார்கள். சுயநலம் நல்லது தான், ஆனால் அதில் உள்ள வரைமுறைத்தான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகின்றது. உதாரணமாக, இறைவனிடம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே நான் என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும் தான் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக் கூடாது என்று நினைப்பது தான் உண்மையான சுயநலம் குழந்தையே. அது மிக மிக தவறு. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் ஆவர். எச்சூழ்நிலையிலும் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாகவும் இருத்தல் கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகின்றது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல வெளியேறுவதும் தான் உண்மையான சுயநலம். அதே சமயம் நீ செய்த உதவியை எல்லோரிடமும் நான் தான் அவருக்கு இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் சுயநலமே. இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்பதையும் அவர்களிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கலங்காதே. துன்பப்படாத மனிதனே கிடையாது. கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராகினும் அவர்களுக்கு தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். எமைப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை 100 மடங்கு உனக்கு திரும்பப் பெறும்படி செய்வேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசீர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். நான் உன் கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றேன். நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கின்றேன். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். அனைத்தும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் தர்மமே வெல்லும் குழந்தையே.
நீ ஏன் தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்கின்றா? அனைத்திற்கும் தீர்வு உண்டு குழந்தையே. நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காதே. யாரிடமும் தேவையில்லாமல் விவாதம் செய்யாதே. நான் சொல்வதை மட்டும் கேட்டு என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. மற்றும் என் பூஜையை மறவாமல் செய்து வா. சந்தேகத்திற்குரிய விஷயங்கள் மன இறுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. எனவே அனைத்து விஷயங்களுக்கும் நீங்கள் விடை காண அவசியம் இல்லை. நீங்கள் தன்னை சௌகரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய அளவில் உங்கள் முன்னேற்றத்திற்கான முயற்சியை துவங்குங்கள். இந்த கட்டம் போதும், புதிய கட்டம் வரும். முள்ளின் பாதையில் நடக்க கற்றுக்கொள்வீர்கள். இரவு இருட்டாக இருந்தால் பகலும் உதிக்கும். உன் துன்பங்களை எனக்கு பிச்சையிடு, இன்பங்களை உனக்கு அள்ளி வழங்குகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் உன்னை தேடி வரும். இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை குழந்தையே. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதை நினை, நல்லதை பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு வெற்றி பெறுவா. ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றா? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றா. பிரச்சனை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவை தரப்போகின்றது என்று அர்த்தம். காரிருளை ஒளியானது மறைத்து பிரகாசிப்பதைப் போல உனது துன்பங்களும் நிச்சயம் ஒரு நாள் மறையும் குழந்தையே. கலங்காதே. உன் தன்மானம் என்றும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன். ஏற்றங்களும் இரக்கங்களும் வாழ்வில் ஒரு குறிக்கோளை நினைத்தே பயணிக்கின்றன. வாழ்க்கை இத்தனை நாள் பள்ளத்தை நோக்கி பாய்ந்ததல்லவா? எனவே கை தூக்கி விடவே நான் உன் கரம் பற்றினேன். நானே மாற்றத்தையும் தருகின்றேன். நம்பி இரு மனமே, நான் துணை வருவேன் தினமே. நிலைகுலைய வைக்கும் துன்பம்தான் நிலையான அஸ்திவாரத்தை நிறுத்தி காட்டும். உனக்கொரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் குழந்தையே. நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவத்தில் நான் துணையாக வருவேன். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் தரும் ஆசிர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்ததெல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு இதுவரை உன்னை ஆட்டி படைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது.
இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாகியின் பார்வை. கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். நான் உன்னுடனே வருவேன். கவலை வேண்டாம். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்து விட முடியாது குழந்தையே. நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதியைப் போல் நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. யார் உன்னை பற்றி அவதூறாக பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் செல்லமே, நிச்சயம் ஒரு நாள் மற்றவர்கள் உன்னை பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு நீயும் வளர்ந்து வருவாய். படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் இங்கு எவனும் இல்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை நான் சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது தங்கமே. உன் கஷ்டத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. எப்போது எல்லாம் உனது வாழ்வில் உனக்கு உதவி என்று ஒன்று தேவைப்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய தந்தையான இந்த saiappa உனக்கு உதவுவதற்காக தோன்றுவேன். கலங்காதே குழந்தையே. நீ நினைத்தபடி உன் வாழ்வு மிக சந்தோஷமாக இருக்கும். என் அருள் என்றும் உனக்கு உண்டு. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது தங்கமே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை. உன்னுடன் நான் எப்போதும் இருக்கின்றேன். நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் இப்போது நடக்கப் போகின்றது. அவமானம் மட்டும்தான் உன் தன்மானத்தை கூர்த்தீட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் தைரியமாக எதிர்கொள். உன் காயப்பட்ட மனதிற்கு மருந்தளிக்கவே வந்திருக்கின்றேன். கலங்காதே தங்கமே, நான் உன்னோடு இருப்பேன். அனைவரும் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்று வருந்துகின்றாயா? குறைகள் நிறைவாக மாறும் காலம் வந்துவிட்டது. குறை கூறியவர்கள் மத்தியில் நிறைவாக வாழப் போகின்றார். அன்பு குழந்தையே, உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு.
உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நான் நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அனைத்தும் அமையும். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, பக்தியுடன் பிரார்த்தித்து வா. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும் தங்கமே. கலங்காதே. நீ அமைதியாக வாழ எதையும் விட்டுக் கொடு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகின்றது என்று கலங்குகின்றார். என்ன செய்யப் போகின்றோம் என்று மனதில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார். அனைத்தையும் மாற்ற நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிட்டாய். கலங்காதே. உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் சாயி உன்னை அழவிட மாட்டேன். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகுதான் மனதில் புது தைரியமே பிறக்கின்றது. அந்த தைரியம் ஆரம்பத்திலேயே இருந்திருந்தால் எதையும் இழந்திருக்க மாட்டாய். உன்னை தள்ளிவிட 1000 கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கை மட்டும்தான் வரும். அது தன்னம்பிக்கை மட்டுமே. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது நடக்காத காரியம் குழந்தையே. ஏனெனில் இறைவனுக்கே அந்த வரம் கிடைக்கவில்லை. உனக்கென்று சொந்தமாக ஏதாவது இருந்தால்தான் சொந்தம் கூட உன்னை தேடி வரும் என்பதை மறந்து போகாதே. உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு இரு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். வெற்றியடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடுகின்றேன் என்பதே உனக்கு பெருமை குழந்தையே. வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. கலிகாலம் குழந்தையே, உன்னை நிரூபிக்க உறவுகளை தேடி போகாதே. லட்சியத்தை சாதித்து காட்டு. உறவுகள் உன்னை தேடி வரும். தாய் தந்தை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கும்போது தான் தெரியும், பெற்றோர்கள் வார்த்தையல்ல, அது வாழ்க்கையின் பாடம் என்று. நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து வா. எண்ணம் ஆராய்ந்து, ஆசையை சீரமைத்து, சினம் தவிர்த்து, கவலையை ஒழித்து, நான் யார் என்றும் குரு காட்டிய வழியில் ஆராய்ந்தால் இறையையும் வந்த நோக்கத்தையும் அறியலாம். யாரேனும் உங்களை காயப்படுத்தும் பொழுது நீங்கள் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயற்சிப்பதே உங்களின் சிறந்த மனப்பக்குவத்தின் அடையாளமாகும். யாரேனும் உங்களை காயப்படுத்தினால் அதற்காக வருந்தாதே. ஏனெனில் சுவையுள்ள கனிகளை தரும் மரம்தான் அதிக கல்லடிகளை பெறும். மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே நம்பிக்கை குழந்தையே. தேடலும் சரி, தேவைகளும் சரி, மனித வாழ்வில் தீர்வதே இல்லை. படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கை பாடத்தை. இறைவன் கை கால் கொடுத்தது தலைக்கால் புரியாமல் ஆடுவதற்கு அல்ல. ஆட வைக்க தெரிந்த இறைவனுக்கு அடக்கவும் தெரியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மௌனத்தை விட சரியான தண்டனை இந்த உலகில் எதுவுமே இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் கடந்த கால கருமேகம் மறந்துவிடு. நிகழ்காலம் பூமழை, அதில் நனைந்திடு. எதிர்காலம் திடமான வளம், அதை அனுபவித்துவிடு. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. எப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்ந்த நிலையில் வைக்கப் போகின்றேன். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. உன் கண்ணீரை துடைக்க ஷீரடியில் இருந்து நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். இனி கஷ்டங்கள் நீங்கி நலமுடன் வாழ்வா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எந்த துன்பம் வந்தபோதும் என நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரி. நல்ல மாற்றத்தை நீ உணர்வா. இது சத்தியம் தங்கமே. உன் பின்னே நின்று பேசுபவர்களை பற்றி கவலை கொள்ளாதே. நீ என்றும் அவர்களுக்கு முன்னால் இருக்கின்றாய் என்று நிம்மதிக்குள். என்றும் நான் துணை இருப்பேன். உன் துயரங்கள் நீங்கி மன நிம்மதி தர வேண்டியது எனது பொறுப்பு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றா. நான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். கலங்காதே. எப்போதும் அமைதியை தேடாதே. நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. எவன் ஒருவன் வெறுப்புக்களை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன் ஆகின்றான். உன் வாழ்க்கை இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே.
என்னை நீ நினைத்து அழைத்தால் உன்னை காக்க ஓடோடி வருவேன் தங்கமே. உன் சாயப்பா நான் இருக்க எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும் போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல் என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.